பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அன்றே கண்டிப்பாக நூதனமாக ஒரு காரணத்தை கண்டுபிடித்து இந்த எலெக்ஷன்ல போட்டியிடாமல் ஸ்கூட்டு விடுவதற்கான வழியை edapadi பார்ப்பார் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு இடைத்தேர்தலில் வன்முறையை கட்டவிழ்த்து விடுவார்கள். இப்போ தான் நாற்பது தொகுதிக்கு மொத பேசல நடந்து ஒரு சின்ன அசம்பாவிதம் இல்லாமல் நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் எப்போதுமே இந்த பிரச்சனைகளே தேர்தல் வன்முறைகளே இருக்காதுங்கிறதுனால தான் மொதல் பேஸில் வச்சு முடிக்கிறாங்க. ஒரே கட்டமாக இவ்வளோ பெரிய மாநிலம், முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதி இருக்கக்கூடிய மாநிலம், ஏழு ஏழு பேஸ்லையும் நடந்துச்சு.
ம் பீகார்லாம் வந்து அனைத்து, ஆமாம், ஏழு பேசி நடந்துச்சு. ரெண்டு ரெண்டு தொகுதியாக நடத்தினாங்க.
இந்த ஜோக்கை எல்லாம் உங்க பின்னாடி இருக்காருல்ல, சிலுவம்பாளையத்தில் யாராவது இருப்பாங்க, அவர்கிட்ட போய் சொல்லுங்கிற மாதிரி தான் இருக்கு. சொல்லிட்டா இன்னைக்கு ஜெயக்குமார் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. குறுக்கு வழியில் ஜெயிக்க முயற்சி செய்வார்கள், அது ஜெயிக்கிறவன் பிரச்சனை. நீங்க மூணாவது இடத்துக்கு வருவீங்கன்னு தான் ஸ்கூட்டு இருக்கீங்க. இப்ப இது
கவுத்துனா கம்பல் அந்த கண்டிஷனு.
கூச்ச அப்ப அவர் முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டே ஆப்ஷன் தான்.
ம்
ஒன்று, தேர்தலில் போட்டியிட்டு மூன்றாம் இடத்துக்கு வந்து உண்மையிலேயே பாஜக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் இரண்டாவது இடம்னு அவங்க கிளைம் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த கிளைமை உறுதிப்படுத்துறது.
ம் ஆமாம்.
அப்படி இல்லாட்டினா தேர்தலில் போட்டியிடாம இப்படி ஸ்கூட்டு விட்டு நாங்க நின்றிருந்தோம்னா கிழிச்சிருப்போம்னு கதை சொல்லலாம்.
ம் ஒரே கிளியை கிழிச்சிருப்போம்
அந்த இடத்துக்கு வந்துட்டார். எப்படி பார்த்தாலும் இரண்டாவது இடத்துக்கு பாமக மற்றும் பாஜக கூட்டணி வந்துடும். அது பாமக வரப்போகுது, பாஜக வந்து அண்ணாமலை வழக்கம் போல சுவாகா சொல்லி இனிஷியலை எவனோ பத்த பிள்ளைக்கு தன் பெயரை கு ஆ அப்படின்னு போட்டுக்க போறார்.
சுவாகா சொல்லி ம் ம்
அதுதான் நடக்கவிருக்கிறது. ஆக மொத்தத்தில் பாஜகவுக்கு இரண்டாம் இடத்தை தருவதற்கு edapadi ஒத்துக்கொண்டார். இதுல பெரிய பிரச்சனையா edapadi டீம் இப்ப பாக்குறது என்னன்னா, திமுக கிண்டல் பண்ணும், சண்டைக்கே வராம ஓடுறையே அப்படின்னு சிரிக்கும், எப்பேற்பட்ட கட்சி, மற்றவர்களையெல்லாம் வந்து பூத் கேப்சரிங் பண்ணி இடைத்தேர்தல்னா எதிர்கட்சிகள் பங்கேற்கவே முடியாமல் ஓடக்கூடிய நிலையை உண்டு பண்ணிட்டு இருந்த அதிமுக இன்றைக்கு அதுவே இடைத்தேர்தலை கண்டு தெரிச்சு ஓடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு.
இல்லை, இதில் ஆர்கே நகரில் வந்து திமுக டெபாசிட்லாம் போச்சு அப்படின்னா நின்று தானே போச்சு.
ம் ம்
அதற்கு முன்பாக ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அட்டகாசம் பண்ணாங்க.
ஏ தேர்தல் புறக்கணிப்புங்கிறது காலகாலமாக இருப்பது, அது பிரச்சனை கிடையாது. அதிமுக தேர்தலை புறக்கணிச்சது பிரச்சனை கிடையாது. எந்த நேரத்தில் நீங்க தேர்தலை புறக்கணிப்பு பண்றீங்க?
ம்
தேர்தல் புறக்கணிப்பை திமுக கலைஞர் காலத்தில் செய்திருந்தா அப்பவும் தெரியும், நின்றிருந்தா அவங்க செகண்ட் இடம்ங்கிறது. இப்போ அந்த இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டியே நடந்துட்டு இருக்கு.
அதுவும் ஏழாயிரம் ஓட்டில் நீங்கள் தோத்த தொகுதி, அது கிட்டத்தட்ட ஒரு அதிமுக ஆதரவான தொகுதி மாதிரி தான் இருந்தது.
இரண்டாவது இடத்தை தோத்த தொகுதி. ஆமா,
ஏற்கனவே திமுக ராதாமணி ஜெயிச்சிருந்தார். அவர் இறந்தோடனே உங்கள் edapadi முதலமைச்சர் இருக்கும்போது இடைத்தேர்தல் வருது. திமுக அதில் போட்டி போட்டு மூவாயிரம் ஓட்டில் தோக்குது. அதில் நீங்கள் ஜெயிச்ச தொகுதி. அதுக்கப்புறம் வந்து பொது தேர்தல் வருது, அதில் ஏழாயிரம் ஓட்டு ஒன்பதாயிரம் ஓட்டுலேயே இவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு ஆதரவான வாக்குகளும் நிறைய இருக்கக்கூடிய தொகுதியாக தான் சொல்லப்படுது. இப்படி ஒரு தொகுதியை விட்டு கொடுத்துட்டு போகிறதுங்கிறது வந்து நீங்கள் வந்து செருப்பு டோக்கன் போட்டு வெயிட் பண்ணுற மாதிரி தான் வெளியில்.
தேர்தல் புறக்கணிப்பை இப்ப நீங்க செய்யறதுக்கு காரணம் அது என்னவா பார்க்கப்படும்னா, நீங்க பாஜகவுடைய கிளைமை உறுதி செய்வதாக பாஜகவுக்காக வழிவிட்டு லாந்தர் விளக்கோடு வாசல்ல உட்கார்ற மாதிரி தான் பார்க்கப்படும்.
ம் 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 கள்ள கூட்டணி.
இதையெல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவான ஊடகவியலாளர்கள் இருப்பாங்கல்ல, சுமந்திராமன் போன்ற அதிமுகவின் நலம் விரும்பிகள், இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கஸ்தூரி கெட்ட கேட்டுக்கு சொல்லிருச்சு, அதிமுக இந்த மாதிரி தெரிச்சு ஓடக்கூடாது, அம்மா விசுவாசியா எனக்கு மனசை பிசையுது அப்படின்னு அந்த அம்மா லெவலுக்கு சொல்லிட்டு போகுது.
ம் ம்
அப்போ இதுதான் edapadi எதிர்பார்க்காத ஒன்று. திமுக கிண்டல் பண்ணும், அவங்க பண்ணத்தான் செய்வாங்க, அது பிரச்சனை இல்லை. பாஜக கூட கிண்டல் பண்ணலாம். நம்மளுடைய விசுவாசிகள்னு சொல்லப்படக்கூடிய இந்த மாதிரி நடுநிலை நக்கிகளே நம்மளுடைய பூலவாக்கை பார்த்து சிரிக்கக்கூடிய
ம் போக்குவரத்து நகருக்கு தேடி போய் பார்த்த கஸ்தூரியே காரி துப்புதுன்னா நிலைமை மோசம்தான்.
இது என்ன ஆகுன்னா, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக உள்ளிட்ட பாஜக, பாமக அவர்கள் அத்தனை பேருடைய பேர வலிமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க எல்லாம் சேர்ந்து நிற்கிறதா ஒரு சூழல் வந்துச்சுன்னா நூத்தி பன்னெண்டுக்கு நூத்தி பன்னெண்டு பிரி, நடுவுல கோதாவரி, நடுவுல கோட்டை கிளின்னு கேட்பாங்க இல்லையா?
ம் கண்டிப்பாக.
எந்த விதத்திலையுமே edapadi க்கு பெர்ஸ்பெக்ஷன் வார்லயே தோத்து போற வேலை தான். இந்த தேர்தலை நிக்காம அவங்க இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா, இதற்கப்புறம் இடைத்தேர்தல் எதுவும் நடக்காத பட்சத்துல, உள்ளாட்சி தேர்தல் எதுவும் நடக்காத பட்சத்துல, அடுத்து வரக்கூடிய தேர்தலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லாம்.
ம் போது
அந்த தேர்தலில் பாஜக, பாமக இவர்கள்லாம் கேட்கக்கூடிய அவர்களுடைய நெகோசியேஷன் பவர் வந்து இரண்டு மடங்கு ஆகுங்கிற அந்த இது கூட இல்லாம அவர் பண்றாருன்னா, இன்றைக்கு ஜெயக்குமாரை விட்டு நூதனமாக ஜெயித்து விடுவார்கள்.
ம் ஈரோட்டில் செஞ்சாங்க.
நூதனமா எப்படி ஜெயிப்பாங்க? ம்
என்ன என்னடா செஞ்சாங்க?
செஞ்சாங்க தான், உங்களை தான் செஞ்சாங்க. ஆனாலும் ஓட்டரசியல் இருக்கக்கூடிய ஒரு பிரதான கட்சி எலெக்ஷன்ல தோக்கிறதுக்கெல்லாம் பயந்துட்டு ஓடுவது, அதுவும் மூன்றாம் இடத்துக்கு இப்படி பயப்படுவது, டெபாசிட் போறது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம் ம்
இன்னும் சொல்ல போனா நீங்க சொல்றதுல மாதிரி விக்கிரவாண்டியில அவர்கள் டெபாசிட் போகக்கூடிய அளவுல இருக்க மாட்டாங்க. இது நடந்த மக்களவை தேர்தலில் கூட அந்த பகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல நல்லா தான் வாக்கு வாங்கியிருக்கு.
அதான்.
அப்படி இருந்தும் இதை செய்கிறார்கள் என்றால், மூன்றாவது முறை modi பிரதமராக இருக்கிறார். இப்போதைக்கு பாஜக தான் ஆட்சியில் இருக்கிறது. எலெக்ஷனுக்கு இடைப்பட்ட தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு எலெக்ஷன் வர்ற நாள் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த தேசிய கட்சி மேல வந்தாலும் ஒண்ணுமே செய்யாது, அதனாலதான் நான் வந்து நடுவால நிக்கிறேன்லாம் கதை சொல்லிட்டு இருந்தார்.
ம்
பாஜகவை எதிர்ப்பது மாதிரியான சீனெல்லாம் போட்டிருந்தார். அதெல்லாம் நான் விளையாட்டுக்கு சொன்னேன், இதெல்லாம் நீங்க உண்மையை நம்பிடாதீங்க, நான் உங்களுக்கு எப்போதும் ஆலம்பனம், உங்கள் அடிமைதான் அப்படின்னு அப்படின்னு சிக் சிக்னல் கொடுக்கறதா தானே பார்க்கப்படும்.
ம் எப்படி விட்டு கொடுக்குறேன் பாருங்க இப்போ. ஆமாம்,
எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த நாடு மூணாவது தடவை ஜெயிச்சிருக்காரு, நாடு நாசமா போகுதுன்னு ஏதாவது பேசியிருக்காப்லையா?
அதான்.
எதுவும் கிடையாது. அப்போ இந்த தேர்தலில் விட்டு கொடுப்பது என்பது நான் உங்கள் அடிமை,
ம் கூடுதலாக வந்து சி வி சண்முகத்தினுடைய உறவினர் வேட்ப வேட்பாளர் நிற்கிறாரு.
பாமக நிற்கிறார்.
அவரை வெற்றி பெறுவதற்கு என்ன வழி? நம்ம மூடிட்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து மோ modi யினுடைய amitshah வினுடைய மனசை குளிர வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? இடைத்தேர்தலில் நாங்கள் நிற்காம விட்டு கொடுக்குறோம்.
ம்
இதை விட எப்படிங்க ஒரு சப்போர்ட் பண்ணுறது? நாங்கள் உங்க கூட கூட்டணியில் கிடையாது, கள்ள கூட்டணி வைக்கிறது இதுக்கு மேலே எப்படி வைக்க முடியும்?
ம்
இவ்வளோதான், நாங்கள் போட்டியிடாமலே விட்டு கொடுக்குறோம்.
நீட் தேர்வு என்னும் ஊழல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த நீட் தேர்வுடைய பிரச்சனைகள், நீட் தேர்வு என்பதே ஒரு ஸ்கேம் என்பதை திமுக சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில், இன்ஃபேக்ட் வந்து திமுக நீட் தேர்வை எதிர்த்ததற்கான காரணங்களை சொல்லி போராட்டத்தில் இறங்கிய போது தமிழ்நாட்டிலேயே அதற்கு பெரிய ஆதரவு கிடையாது.
ஆதரவு இல்லை.
அவர்கள் நீட்டுக்காக போராடி கொண்டிருக்கும் போது தமிழ்நாடு மாட்டுக்காக போராடி கொண்டிருக்கும். அதுதான் வரலாறு. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அனிதாவுடைய இறப்புக்கு பிறகு தமிழ்நாடு மொத்தமும் இந்த நீட் விவகாரத்தில் ஏழை எளிய மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். தமிழ்நாட்டுடைய மருத்துவ கட்டமைப்பை சிதைப்பதற்காக ஒன்றிய அரசு இதை வம்படியாக செய்கிறது. தமிழ்நாடு என்கிற மாநிலத்துக்கு விலக்கு கொடுப்பதால் எதுவுமே அவர்களுக்கு குறைந்து போய்விடாது. ஆனாலும் வீம்புக்காக செய்கிறார்கள். உச்சநீதிமன்றம் வரை போய் அதை உறுதி செய்கிறார்கள் அப்படிங்கிறத
தமிழ்நாட்டு அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவராகக்கூடிய விஷயத்தை தடுக்குதுங்கிறத அவங்க வந்து அதை ஏற்றுக்கவே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள், அரசு கல்லூரிகளுடைய இடங்களை ஒன்றிய அரசு வலுக்கட்டாயமாக பிடுங்கி வடநாட்டு மாணவர்களுக்கு கொடுக்குது.
கொடுக்கிறது. திமுக நினைத்திருந்தால் அதற்கு தமிழ்நாட்டிலேயே பெரிய ஆர்வம் இல்லை என்கிற காலத்திலேயே அந்த மேட்டரை வந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப செய்த
edapadi சொன்ன மாதிரி பரீட்சையெல்லாம் எழுதித்தாங்க ஆகணும் ம்
அப்படின்னு முடிச்சுட்டு போயிருக்கலாம். யாரும் கேட்க போறதில்லை. நீட்டு எதிர்ப்பு என்பதை உருவாக்கியது திமுக, அதை வளர்த்தெடுத்தது திமுக.
ம்
இன்றைக்கு வந்து அதற்கு வந்து நாடு முழுக்க அது பேசுபொருளாயிருக்கு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல அதை சொல்லி ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இதே நீட்டில் ஏன் விலக்கு பெறவில்லை என்று வெங்காயத்தனமான ஒரு லாஜிக்கை வைத்து பாஜகவும் நீட்டு விலக்கு தரமாட்டோம், தமிழ்நாட்டு மாணவர்கள் சாகட்டும் என்று சொன்ன பாஜகவும் அதற்கு ஒத்து உதவுகிற ஊடகங்களும் அதே கத்தியை திருப்பி திமுக மேலேயே இன்னைக்கு வரைக்கும், போன தேர்தல் கடந்து நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நீட்டு விலக்கு வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, எங்க வாங்கி தரல?
ம் ம் ம்
அதாவது நான் உன்னை மிதிச்சிருவேன், கையை எடு பார்ப்போம், இது மாதிரி சொல்லக்கூடிய அவலத்தையும் பார்த்தோம்.
அதான்
அது வந்து பாஜக செஞ்சதுல கூட பெரிய கேவலம் ஒண்ணும் இல்லை. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஆனந்த vikatan மாதிரியான பத்திரிகைகள் அதை கேள்வியா கேட்டுச்சு.
ம்
இங்கே ஒரு மாநில அரசு தன்னுடைய கொள்கையில் உறுதியாக நின்று அதை செய்து தீருவேன்னு அதற்கான சட்ட போராட்டங்கள் அத்தனையும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய பாஜக அதை எக்காரணம் கொண்டும் அந்த விலக்கை தரமாட்டேன்னு அடம் பிடிக்குதுன்னா நீ தலையங்கம் எழுத வேண்டியது யாரை பார்த்து?
இல்லைங்க, நாற்பத்தி ஒம்போதில் அம்பேத்கர் பெண்களுக்கான சொத்துரிமை கொண்டு வர்றாரு. அதை தோற்கடிக்கப்பட்டு அம்பேத்கர் வெளியேற்றப்படுகிறார். எண்பத்தி ஒம்போதில் திமுக அதை சாதிக்குது, நாற்பத்தி ஒம்போதில் வந்தது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டில் வந்து அனைத்து சாதி அர்ச்சகராகக்கூடிய சட்டத்தை வந்து கலைஞர் கொண்டு வர்றாரு எழுபத்தி ஒன்றில். அதை வந்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பண்ணுறாரு. எவ்வளவு காலம் ஆனாலும், ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும், அறுபது ஆண்டுகள் ஆனாலும், நாற்பது ஆண்டுகள் ஆனாலும், ஆ அதுதான் சொல்கிறேன், திமுக வந்து எதா இருந்தாலும் காலம் வரும்போது வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்லிட்டு இருக்க விஷயத்தை சாதிச்சே தீரும்.
சட்டநாதன் கமிஷன்
இதுதான் திமுகவினுடைய வரலாறு.
இன்
அம்பேத்கர் சொல்லும்போது திமுகங்கிற கட்சி அன்னைக்கு உருவாகி இருக்கு, நாற்பத்தி ஒன்பதுல உருவாகி இருக்குது. ஆனாலும் அம்பேத்கர் சொன்னது சரின்னு சொல்லிட்டு அது முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் கழிச்சுட்டு எண்பத்தொம்போதுல கலைஞர் வாய்ப்பு வந்தோடனே சட்டமாக்குறாரு. அதை
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வுல நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் முறைகேடுகள் விதவிதமாக நடந்து தொடர்ச்சியா கைதுகள் நடந்துட்டு வருது. அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியால பதிலளிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுது.
கொஸ்டின் பேப்பர் ரிலீஸுங்கிறான், ஆளை வச்சு எழுதுனேங்கிறான், விதவிதமான இதெல்லாம் வருது.
ஒரு கல்லூரியிலெல்லாம் வந்து தொடர்ச்சியாக இவர்களே ஆள் வைத்து எழுத வைத்து அவர்கள் பாஸ் ஆகி வரும்போது அவர்கள் கடைசி நேரத்தில் அந்த கல்லூரியில சேராம விட்டுட்டு போயிடுறது.
ம்
விட்டுட்டு போறது மூலமா என்ன ஆகும்னா, எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியதை இவர்களே ஆள் வைத்து நல்ல மார்க் எடுத்து அந்த கல்லூரி தான் வேணும்னு கேட்கறது. ஆனா அவங்க அந்த படிப்புல சேர்றது இல்லை. சேர அதுக்கு வந்து இன்னொன்னு என்னன்னா, அடுத்த வருஷத்துக்கு ஃபில் பண்ணுங்கன்னு வருது.
அப்போ ஃபைன் போடுறாங்க.
அடுத்த வருஷமும் எழுதி அதே மாதிரி ஃபில் ஆகாம விடுறது. அப்படி இரண்டு முறை செய்து மூன்றாவது முறை ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டாக மாறக்கூடிய லெவலுக்கு ஒரு ஊழல். ஒரு சீட்டு எவ்வளவு விலை இருந்தால் இரண்டு தேர்வுகள்ல ஆள் வச்சு எழுத வச்சு பாஸ் பண்ணி அந்த இடத்த பிடிக்க வச்சு ஆனா சேர விடாம வெளியே நகர்த்தி இதை ஒரு தொழிலா அவனுங்க பண்ணுவானுங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, அந்த நீட்டை கொண்டு வரும்போது இவர்கள் சொன்னது கேபிட்டேஷன் ஃபீஸ் வந்து மிகப்பெரிய ஊழல், கல்வி நிறுவனங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஊழல், அதை ஒழிப்பதற்கு தான் இந்த சிங்கிள் விண்டோ என்ட்ரன்ஸ் எக்ஸாமையே கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்ன ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு ஜெயராம் ரமேஷ் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து, நான் கூட அன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் கேட்டுட்டு இருக்கும்போது என்னவோ நினைச்சேன்.
ஆமாம். ம்
ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஸ்கேமை எல்லாம் பார்த்தா இது மிகப்பெரிய திட்டமிட்ட ஊழலாக தெரிகிறது. எல்லா விஷயங்களிலும் திமுக மட்டும் தமிழ்நாடு மட்டும் ஒரு விவகாரத்துக்கு குரல் கொடுக்கிறது, அதில் எதிர்த்து நிற்கிறது என்றால் கண்ணை மூடிட்டு அது பின்னாடி போய் பழகணுங்கிறது தான் காங்கிரஸ் மாதிரியான கட்சிகளுக்கு இதுல இருக்கக்கூடிய பாடம்.
ம் போய் போல செய்தி
நேற்றைக்கு இருக்க அந்த நம்ம கூட ஒரு லிஸ்ட்டை போட்டோம், ப்ரீ நீட் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு முன் இருக்கக்கூடிய டேட்டா, பின் இருக்கக்கூடிய டேட்டான்னு. சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக உள்ளே வந்து கொண்டிருந்தனர். நீட்டுக்கு பிறகு முப்பத்தி எட்டு சதவீதத்துக்கு மேல அவர்கள் வருகிறார்கள். ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸ் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் உள்ளே வந்து கொண்டிருந்தனர். இப்ப அது வந்து ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக குறைந்திருக்கிறது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து வந்துகிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீதமாக அது மாறி இருக்கிறது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பதினாலு பர்சன்ட் வந்துகிட்டு இருந்தாங்க, இன்றைக்கு அது ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதமாக குறைந்திருக்கிறது. ரெண்டரை லட்சத்துக்கும் குறைவாக ஆண்டு வருமானம் இருக்கக்கூடிய பெற்றோருடைய குழந்தைகள் ப்ரீ நீட் எரால நாற்பத்தி ஏழு சதவீதம் உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள்னா அது இப்ப நாற்பத்தி ஒரு சதவீதமாக குறைந்திருக்கிறது. ரெண்டரை லட்சத்துக்கு மேல இருக்கக்கூடியவர்களுடையது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி எட்டாக அது உயர்ந்திருக்கிறது.
உயர்ந்திருக்கு.
இந்த டேட்டா பொய் சொல்லுமா? இப்ப திமுக சொல்லுது, தமிழர்கள் சொல்றாங்கெல்லாம் விட்டுருங்க, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மா பெற்றவர்கள் யோசிக்கணும்ல, டேட்டா எப்படி பொய் சொல்லும்? அப்போ இந்த தேர்வு யாருக்காக நடக்கிறது? யாரை வடிகட்டி யாருக்கு பின்வாசல் வழியாக வாய்ப்புகளை அதிகரித்து கொடுப்பதற்காக இந்த தேர்வுகள்லாம் நடக்குதுங்கிறதுக்கு
இந்த கொடுமை என்னன்னா, தமிழ்நாட்டில் தான் அரசு பள்ளி மாணவர்கள் அதிகம் பேர் தேர்வு எழுதக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
நம்ம ஏன் வேணாங்கிறோன்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு நீட் தேர்வு எழுதக்கூடிய, அதாவது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மருத்துவக் கல்லூரி கனவு வரக்கூடிய அளவுக்கு வந்து நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்க போய் தான் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நம்ம வந்து மெடிக்கல் காலேஜ் போகலாம், நல்ல மார்க் வாங்கலாம் போகலாங்கிற ஒரு வாய்ப்பு இருந்தது. திரும்ப அதை நீட்டு கொண்டு வந்தாங்க இல்லையா? நீட்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் கூட அரசு பள்ளி மாணவர்கள் எழுதக்கூடிய அதிகம் எழுதக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. இப்படி ஒரு மாநிலத்தை தான் சிதைச்சு வச்சுருக்காங்கிறதான் கொடுமை.
தேர்வு மைய முறைகேடுகளை எல்லாம் வந்து நம்பி எப்படி மீண்டும் பெற்றவர்கள் தங்கள் குழந்தைகளை அதுக்காக ஒரு வருஷத்து மார்க் கிடைக்கலன்னா இன்னொரு வருஷத்தை வீணாக்கினாலும் பரவாயில்ல அதுக்குள்ள போலான்னு மறுபடியும் எழுதுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இப்போவாவது கொஞ்சமாவது சொரணம் வராதா? நம்ம குழந்தைக்கு இடம் கிடைக்காததுக்கு காரணம் நம்ம குழந்தை எடுத்த மார்க் இல்லை, பாஜக ஒன்றிய அரசு இந்த விவகாரத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல். இருநூத்தி பதினாறு விட்டா இருநூத்தி இருபதுல தான் போய் நிக்கணும். நடுவுல மார்க் வருவதற்கு மேத்தமெட்டிக்கலி சான்ஸே இல்லாத நிலைமையில கூட கிரேஸ் மார்க்கை எல்லாம் போட்டு ஆட்களை நுழைக்கிறார்கள்.
ம்
ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அப்படி மார்க் வந்திருக்கு. இன்னைக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர்ல
ஐநூறு பேர் எழுநூறுக்கு இது எழுநூத்தி இருபதுக்கு எழுநூறு எடுத்திருக்காங்கன்னா அப்போ கட் ஆஃப் கூடும்ல.
ம்
அப்போ போன வருஷம் வந்து எழுதி ஐநூற்றி இருபது மார்க் வாங்கின ஒரு புள்ள இந்த வருஷம் எழுதி கஷ்டப்பட்டு படித்து ஒரு வருஷத்தை பூரா செலவு பண்ணி படித்து ஐநூற்றி எண்பது வாங்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கட் ஆஃப் அது வேற ஒரு நம்பராக போய் நிற்கும் போது திரும்ப அந்த புள்ள படிக்கணும் ஒரு வருஷம்.
இன்றைக்கு கேரளா காங்கிரஸ் பேசுகிறது, சமாஜ்வாடி கட்சி தலைவர் பேசுகிறார். நாடு முழுக்க இன்றைக்கு நீட்டுக்கு எதிரான குரல், நீட்டு ஒரு ஊழல் என்பது பதிவாயிருக்குன்னா திமுக அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலத்தில் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது.
ராகுல் காந்தி பேசுகிறாரு.
அதாவது நீட்டு விலக்கு என்றைக்கு இல்லை என்று ஆகி இவர்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் தொடங்கினார்களோ அந்த நாளிலிருந்து கன்சிஸ்டன்சி மாறாம திமுக முன்னெடுத்த ஒரு குரல் கொஞ்சம் லேட் ஆனாலும் உங்களுக்கும் உரைக்கிறதுக்கு ஏழு வருஷம் எட்டு வருஷம் காலம் எடுத்திருக்கு.
ஆமாம், ஆனால் இவ்வளவு இத்தனை பணம் விழுந்துருக்குல்ல, இத்தனை பணத்தையும் உழுக வச்சுட்டு மாஃபா பாண்டியராஜன் ஒரு மனிதன் எப்படி தான் நிம்மதியாக தூங்குறாப்புலன்னு தெரியல எனக்கு.
இன்றைக்கு இந்தியா பேசுது. அவர் ஒரு பிறவி சங்கி, அவரால் உறங்க முடியும். நீங்க இன்றைக்கு வழக்கமா ஒரு இதையே எடுத்துக்கோங்களேன், ட்ரெயின் ஆக்சிடென்ட்டே எடுத்துங்க. மேற்கு வங்கத்தில் ஒரு மிகப்பெரிய ட்ரெயின் ஆக்சிடென்ட் இன்றைக்கு நடந்திருக்கு. நாட்டில் நாமளும் சுதந்திரத்துக்கு பிறகு ரயில் ஆக்சிடென்ட்டுகளை நிறைய பார்த்திருக்கிறோம். ரயில் ஆக்சிடென்ட் என்று ஒன்று நடந்து அந்த ஆக்சிடென்ட்ல பல் பல பல நூறு பேர் இறக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டா அதற்கு ஒரு தார்மீக பொறுப்பேற்று அந்த துறையுடைய மந்திரி பதவி விலகிறதுங்கிறது ஒரு வழக்கம். துறை மந்திரி பதவி விலகிறது ஆட்சியை விட்டு இறங்குவது கிடையாது.
இது நான் இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இயல்பு.
அது இறந்து போன மக்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு இந்த நிர்வாக கோளாறால் தான் நடந்திருக்கிறது, இதற்கு நான் தார்மீக பொறுப்பேற்கிறேன்.
ம்
modi யை பதவி விலக சொல்லல. அஸ்வினி வைஷ்ணவ் ஒரிசால இருநூத்தி எண்பது பேர் இறந்து போனாங்க இல்லையா, ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அடிபட்டார்கள் இல்லையா, அப்பவே அவர் பதவி விலகணும்னு கேட்டாங்க. அவர் பதவி விலகணும்னு இன்னொருத்தர் வந்தா கிழிச்சு கேப்பை நட்டிடுவாருங்கிறதுக்காக அல்ல. இந்த நிர்வாக குறைபாட்டுக்கு யார் பொறுப்பேற்பது?
அட்லீஸ்ட் துறை மந்திரியா நீங்களாவது அந்த பொறுப்பை ஏற்கணும்னு கேட்கறது தான். பாஜக எவ்வளவு தடித்தனம் மிகுந்தது என்றால் அவரை அப்போதும் பதவி விலக சொல்லவில்லை, அடுத்த தேர்தலில் ஜெயிச்சு மறுபடியும் அவரையே அதே துறைக்கு, அவங்களோட ஈகோ எந்த அளவுக்கு பாருங்க, நீ சாகிறதுக்காகலாம் நீ கேட்டேங்கிறதுக்காகலாம் அதை நான் மாற்ற மாட்டேன், அதுதானே இதனுடைய காரணம்.
ஆமாம்.
இப்ப வரைக்கும் அவர் தான். அவர் என்ன சொன்னார், கவாச்னு ஒரு ஆப் கொண்டு வந்திருக்கோம், இனி பத்தாயிரத்தில் ஒரு விழுக்காடு தான் ஆக்சிடென்ட் நடக்கும்.
ம் ம் அந்த சாஃப்ட்வேரே வந்து
ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ரயில் பாதைக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் அன்னைக்கு அவங்க எஸ்டிமேட் போட்டாங்க. ஒரு ஒரு லோகோ இருக்குன்னா அதற்கு மட்டும் அந்த இயந்திரத்தை பொறுத்தவரைக்கும் எழுபது லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் அன்றைக்கு ஒன்றிய அரசால் அதற்கு செலவிடப்பட்டிருந்தது.
ஆமாம்,
இன்னும் வந்து அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு பட்ஜெட்டுக்கு மட்டும் எழுநூத்தி பத்து கோடி ரூபாய் இந்த கவாச்சும் கவசம்
அதான் செயற்கைக்கோள் மூலமாக செயல்படும். ஒரு ஒரே ட்ராக்கில் வந்து அதை கண்டுபிடிச்சி நிப்பாட்டிடும், வண்டியை இயங்க விடாமல் செஞ்சிடும், பொதுமக்களை காப்பாற்றிடும், அரசுக்கு செலவு மிச்சம்.
ம்
இல்லாததெல்லாம் உருட்டினாங்க.
அத்தனையும் செய்துவிட்டு இன்றைக்கும் வந்து விபத்து நடந்திருக்கு.
விபத்து நடந்திருக்கு, உயிர் இழந்திருக்காங்க.
இன்னைக்கு ஏஎன்ஐல நியூஸ் ஒன்று போடுறான். ஃபர்ஸ்ட் அஸ்வினி வைஷ்ணவ் modi கைமுஷ்டியை தூக்கி கொண்டு நிற்பது போல ஒரு படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு அவர் படத்தை போட்டு சம்பவ இடத்தை நோக்கி விரைகிறார் அஸ்வினி வைஷ்ணவ்னு ஒரு நியூஸை போட்டு, இது எளவு நியூஸ் ஆச்சு, பத்து ஐநூறு பேர் சாக போறானே, modi இதுல வரக்கூடாது, நல்லதுனா மட்டும்தான் வரணும், இந்த இளவுல வந்தா ஜி கோச்சுக்குவாரு, மனசு சங்கடப்படுவாருன்னு அடுத்து அந்த போட்டோவை எடிட் பண்ணிட்டு அஸ்வினி வைஷ்ணவ் மட்டும் இருக்கிற படத்தை தூக்கி போட்டு போடுறான்.
ம் ம் பின்னாடி எதுக்குறா modi? ம் ம்
அவன் எவ்வளவு விசுவாசம், நாய்களுக்கு விசுவாசம் கற்றுக் கொடுப்பதற்கு ஏதாவது ஒரு பள்ளியோ நிறுவனமோ ஆரம்பிச்சா ஏஎன்ஐ மாதிரியான ஊடக பிராத்தல் நிறுவனத்துக்கிட்ட தான் அதை ஒப்படைக்கணும்.
ஏங்க, சனாதனத்தை பற்றி அமைச்சர் உதயநிதி பேசினார் இல்லையா மாநாட்டில்? பேசினதுக்கு எதிராக இரநூறு பேட்டி எடுத்தாங்க.
ம்
இரநூறு பேட்டி. ஏதோ வந்து அவன் வீட்டில் இளவு விழுந்த மாதிரி இந்தியா முழுக்க இரநூறு பேட்டிகள் எடுத்தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு இந்தியா கூட்டணிக்கு எதிராக ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படிங்கிறத அந்த செய்தி நிறுவனம் அப்படி இரநூறு பேட்டிகள் மூலமாக எடுத்தாங்க.
நேற்று ஜெய் ஜெயராம் ரமேஷ் இன்னொரு விவகாரத்தில் ட்விட் ஒன்று போட்டிருந்தார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் அம்புஜா சிமெண்ட்டை அம்புஜா ஏசிசி இந்த இரண்டு நிறுவனங்களையும் வாங்கி அதானி வந்து இந்தியாவுடைய இரண்டாவது மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தி நிறுவனமாக மாறுகிறது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரே இடத்தில் செயல்படக்கூடிய நாட்டிலேயே மிகப்பெரிய உற்பத்தி நிறுவனமான சங்கி இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதானி கைப்பற்றுகிறது.
ம்
ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியாவில் எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே பெரிய நிறுவனமான பென்னா சிமெண்ட்ஸ் அதுவும் அதானியுடைய கரங்களுக்கு வருகிறது.
ம் கரங்களுக்கு போயிடுச்சு.
இதுக்கு அடுத்து சௌராஷ்டிரா, வத்ராஜ் சிமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து அதானி வாங்கக்கூடிய அடுத்தடுத்த சிமெண்ட் பட்டியல் இருக்கக்கூடிய பெரிய சிமெண்ட் நிறுவனங்கள்.
பட்டியலில் இருக்கு
இந்தியா சிமெண்ட்ஸுக்கு கடந்த இரண்டு மூன்று வருடங்கள்ல பாத்தீங்கன்னா இடி ரைடு தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்குங்கிற பின்னணி இதை வச்சு யோசிச்சிங்கன்னா இந்தியாவில் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் விற்பனையில ஒரு மோனோபோலியாக அதானியை மாற்றக்கூடிய ஒரு வேலையை பாஜக ஈடுபட்டுட்டு வருது.
மோனோபோலி.
இது எல்லாமே இவங்களுடைய தடித்தனம். அதாவது இது
ஏற்கனவே வந்து இந்தியாவில் வந்து லித்தியம் பேட்டரிக்கு வந்து ஒரே மோனோபோலி யாருன்னா, ஆமாம், சைனாட்ட சைனாட்ட இந்தியாவிலேருந்து ஒரு நிறுவனம் வந்து ஒட்டுமொத்த நாட்டிலேயே இது பண்ணி என்ன சொல்கிறது, ஒப்பந்தம் போட்டிருக்கான்.
ஒரே புரோக்கர் தான், இவன் மூலமா தான் வரணும். சைனால இருந்து வந்துச்சுன்னா அவங்ககிட்ட தான் வரணும் கொள்முதல்,
நீ இந்தியாவுக்கு விற்றீங்கன்னா என்கிட்ட மட்டும்தான் விற்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய சீன நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, இங்கே இவங்கிட்ட தான் வாங்கணும்.
அவனே இவங்கிட்ட தான் வாங்கணும்.
இதுதான் மேட்டர்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுடைய முடிவுகள் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு அலாரம் மணி அடிச்சிருக்கு, ஒரு விதத்துல பாஜகவுக்கும் ஒரு அலாரம் அடிச்சிருக்கு. எல்லாரும் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்கன்னு பார்க்கும்போது எது ஒன்று மட்டும் தடையில்லாம அதே வீச்சுல தன்னுடைய அழி அழிச்சாட்டியங்களை தொடர்ந்துகிட்டு இருக்குதுன்னா அது அதானி மட்டும்தான்.
ஆமாம்.
இந்த தைரியம் அவர்களுக்கு எப்படி வருது?
ம்
இப்போ நாளைக்கு என்னைக்கு இருந்தாலும் இந்த நாட்டில் தான் நாம் இருந்தாகணுங்கிறவனுக்கு அந்த அச்சம் வருது. ஆர்எஸ்எஸ்க்கோ பாஜகவுக்கோ அந்த அச்சம் வருது. ஆனா இப்ப விட்டீங்கன்னா கூட நான் அடுத்த நாட்டுல போயிட்டு என் சொத்துக்கள் அத்தனையும் கொண்டு போய் அங்க வைத்துட்டு அங்கிருந்து தொழில் பண்ணிக்குவேங்கிற தைரியம் இருக்கிறனால தான் இந்த குஜராத்தி முதலாளிகளுக்கு, அதானி போன்றவர்களுக்கு இவ்வளவு தடித்தனம் வருது.
ம் ஆமாம். இப்போ நீங்கள் நீங்கள் சீசல்ஸு, சாலமோன் ஐலண்ட்ஸாக இருக்கட்டும், மொரிஷியஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தீவுகள் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய இந்தியர்கள்னால் யாருன்னு பார்க்குறீங்க? இந்தியர்கள்னு சொல்கிறாங்கல்ல, இந்தியர்கள்னால் அது இந்தியர்கள் கிடையாது. கொஞ்சம் பேர் வந்து தமிழன் இருப்பான். அதாவது தோட்டக்காட்டுக்கு வேலைக்கு போனவன், கரும்பு தோட்டத்துக்கு போனவன் தமிழன் இருப்பான். மீதி இந்தியர்கள்னு சொல்கிறது சவுத் ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான நாடுகள், மடகாஸ்கர் போன்ற நாடுகள் இருக்க பூரா இந்தியர்கள்னு சொல்லி குஜராத்திகள் தான்.
ம்
காந்தியே அங்கே தானே போனார்.
இன்னைக்கு யூஎஸ்ல ஒரு நகைக்கடையை உடைச்சு ராபரி பண்ணியிருக்காங்க.
ம்
பிஎன்ஜின்னு புனேவை சேர்ந்த சித்பவன் பிராமணர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜுவல்லரி. இது மாதிரி உலகம் முழுக்க குஜராத்தி பனியாக்களும் இந்த மகாராஷ்டிரா பிராமணர்களும் இவங்க தான் அங்கே போயிட்டு தொழில் படுத்திட்டு இருக்காங்களே ஒழிய இவர்களுக்கு இந்தியா போச்சுன்னா அவங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது.
ம் ஆமாம்.
அந்த தைரியம் தான் இவர்களால் தொடர்ச்சியா ஆட முடியும். ஆனா இது சொரணை இவங்களுக்கு எப்போ வரும் தெரியாது. நீட்டு விவகாரத்தில் நம் மாணவர்கள் சுரண்டப்படுகிறார்கள், நம்ம பிள்ளைகளுடைய சீட்டு தான் சுரண்டப்படுது, எவனுக்கு எவனோ அதுல சம்பாதிச்சுட்டு இருக்கான், அதுக்கும் சொரணை வர மாட்டேங்குது.
ம்
ரயில் விபத்துல தொடர்ச்சியா செத்துக்கிட்டு இருக்காங்க, நூற்றுக்கணக்கில் சாகிறார்கள், அதை பத்தி பாஜக எந்த விதத்திலும் அலட்டிக்க மாட்டேங்குது. அவன் அலட்டிக்காதது கூட பிரச்சனை இல்லை, அவன் ஏன் அலட்டிக்க மாட்டேங்கிறான்னா உனக்கு சொரணை வர மாட்டேங்குது.
ம்
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பெரிய
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு விளம்பரம் வந்திருக்கு பாருங்க. கோயம்புத்தூர் வந்து கோட்டாவாக மா மாற்றுவோம், ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய கோட்டாவாக கோயம்புத்தூரை மாற்றுவோம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு விளம்பரம் போட்டிருக்கான்.
ம்
அந்த கோட்டாங்கிறதே வந்து ஒரு தற்கொலை நகரம், உலகத்தினுடைய தற்கொலை நகரமாக கோட்டா இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியான ஒரு டெலிசீரியஸ்லாம் வருது.
ம்
அது எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, ஸ்ப்ரிங்கு வச்சு ஃபேன் மாட்டுறாங்க, சூசைட் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லின்னு. ஆனால் கோயம்புத்தூரை கோட்டாவை மாற்றுவோம்னு சொல்லி இன்னைக்கு வருது விளம்பரம்.
இப்ப இந்தியர்களுக்கு எந்த காலத்திலும் விடுவதற்கான சொரணை கூட வரவே வராது அப்படின்னு இவங்க நம்புறதால தான் இந்த ஆட்டத்தை இவர்களால ஆட முடியுது.
ம் நேற்றுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், ஏலியனை குறிப்பிட்டும் என்னை குறிப்பிட்டும் தான் கமெண்ட் போட்டிருந்தார். அதாவது இந்திய அளவிலே வந்து நீங்கள் ஊடக பிரார்த்தனை பற்றி பேச நீங்கள் மட்டும்தான், இது மற்ற மாநிலங்கள்லாம் பேசுவதற்கோ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கோ வந்து இது பற்றியான ஒரு புரிதல் வருவதற்கு இன்னும் சில வருஷங்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். உண்மையாலுமே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு.
ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஊடக பிரார்த்தனுடைய முதல் விக்டிமே என்னுடைய செட்டு தான், என் வயதில் இருப்பவர்கள் தான். இவர்களால் மண்டையை கழுவி அபோவ் ஆவரேஜ் ஐக்கியூ இருப்பவர்களை கூட, அரசியலை தொடர்ச்சியாக வாட்ச் பண்றவங்களை கூட நம்ப வைக்க முடியும், கில்ட் ட்ராப்புக்குள்ள தள்ள முடியும்.
திமுகவின் ஈழ துரோகம்னு நம்ப வைக்க முடியும். திமுகவினுடைய ம் ம்
அப்போ இதிலிருந்து வெளியே வந்தா எனக்கு அரசியல் கட்சிகள் அதிமுக பாஜக எல்லாம் பிரச்சனை கிடையாது, அது நேரடியான அஜெண்டாவோடு செயல்படுகிறது. இந்த திருட்டு பயலுக மட்டும்தான் யோக்கியன் போலவே வேடம் போட்டுக்கொண்டு இந்த சல்லி வேலைகள் எல்லாம் பாக்குறாங்க. அப்ப இவர்களை அம்பலப்படுத்தினாலே ஆட்சி மாற்றம்ங்கிறது தன்னை போல வரும்.
ம்
அப்ப காங்கிரஸ் செய்ய வேண்டியது தன் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஊடக பிரார்த்தனை ஒழிக்கக்கூடிய வேலை தான். அதை ஒழிச்சா மத்ததெல்லாம் தானா நடக்கும். இப்ப இத்தனை கொடுமைகளை பட்டியலிடுறமே, இது எதுவுமே மக்களுக்கு போய் சேர்றது இல்லைன்னா என்ன காரணம்?
ம்
ஊடகங்கள் அதை பேசாம போய் சேராது. நீங்க எத்தனை தான் கத்தலாம், துருவத்திகளை உருவாக்கலாம், அதெல்லாம் வந்து ரொம்ப இவங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்கும் இவங்கிட்ட இருக்கக்கூடிய ரீச்சுக்கும் நீங்க ஒரு துருவத்தையை வச்சுட்டு நீங்க எத்தனை பேர்த்திட்ட போய் சேர்த்துவீங்க?
ம்
யூடியூப்பை வச்சுட்டு எத்தனை பேர்த்திட்ட போய் சேர்த்துவீங்க? ஊடகங்கள் எதிர்கட்சியை விட மிக கொடூரமாக ஆளுங்கட்சியை தாக்கக்கூடிய நிலைமை வந்தால்தான் பாஜக மாதிரியான ஒரு பாசிச கட்சியுடைய அட்டூழியங்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேரும்.
இருபத்தையாயிரம். ம் அதான்
இன்றைக்கும் வந்து தமிழ்நாடு என்னவாக பார்க்கிறதுனா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒரு லெவலுக்கு கட்டுக்குள்ள வைத்திருக்க முடியுதுன்னா, ஒரு இங்க இருக்கக்கூடிய நம்ம அதை வந்து ஆன்டி மீடியாவா செயல்படுறோம்.
சமூக ஊடகங்களுடைய பொறுப்பு.
சமூக ஊடகங்கள் என்னவா பார்க்குது? திமுக தான் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்துக்கு மேல ஆக போகுது, திமுகவுக்கு எதிர்கட்சியாக ஏன் சமூக ஊடகங்கள் செயல்படுறது இல்லைன்னா, அவர்களுக்கு தெரியும் திமுக மாநிலத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருப்பது என்பது ஒன்றியத்திடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய இடத்துக்கு மட்டும்தான் வந்து சேர்ந்திருக்கு. இன்றைக்கும் நாட்டுக்கான தமிழ்நாட்டுக்கான மிகப்பெரிய ஆபத்துங்கிறது ஒன்றியத்தில் பாஜக இருப்பதுதான். அதை மாற்றாமல் இங்க இருக்கவங்களை நொட்ட ஆரம்பிச்சோம்னா அது பாஜகவுக்கு தான் சாதகமாக முடியும் இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியுது.
ம் அந்த கூறு சமூக ஊடகங்களுக்கு இருக்குது.
அவர்களுடைய செருப்படிக்கு பயந்துட்டு ஊடகங்களும் இன்னைக்கு கொஞ்சமாவது அடக்கி வாசிக்குது. இந்த நிலைமை வடக்கை இல்லை.
இல்லை, இவ்வளவு சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது தான் சசிகலா பேட்டி வேற வருது.
சசிகலா பேட்டியை பொறுத்த வரைக்கும் கோபி சுதாகரை உட்கார வைத்து இதை ரீக்ரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுனா கூட இந்த அம்மா பேசின அளவுக்கு ஃபன் எலிமெண்ட் அதுல இருக்குமா அப்படின்னு தெரியல.
ம் ம் ம்
மொரட்டு கண்டென்ட்டுகளாக கொடுத்து விட்டு சென்றிருக்கிறது.
அதாவது வடிவேலு ஒரு படத்தில் வந்து ஆள் போட்டு அழுவார்ல, அது மாதிரி பக்கத்தில் ரியாக்ஷனுக்கு வேற ஒரு லேடியை நிப்பாட்டிக்குது. அது ஒரு தடவை ஃபஸ்ட்டு தடவை பார்த்தா பரவாயில்ல, எப்பயுமே அந்த அம்மா வந்து நின்றுறாங்க. இவங்க எது சொன்னாலும் அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறதை பார்த்தா பயங்கரமாக இருக்குது.
எம்ஜிஆர் வந்து ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வந்து என்கிட்ட பேசிட்டு இருப்பார், சில விஷயங்கள்லாம் பேசுவார்.
ம் ம்
புரட்சித் தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சித் தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசியிருக்கிறேன். அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுடையவள் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட, இயக்க சம்பந்தப்பட்ட செய்திகளை எல்லாம் பேசுவார்.
தீப்பொறி ஆறுமுகம் கலைஞர் சஸ்பெண்ட் பண்ணி விட்டார் கட்சியை விட்டு. எதுக்குன்னா, ஒரு மேடையில் வந்து பேசுவார், இப்போது தீ தீ தீப்பொறியார் பேசுவார்னாங்க. வந்து மை மைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதி அப்படியே நின்றுட்டே இருந்தாப்புல. எல்லாரும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு நிமிஷம் கடந்தோடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, யோ பேசியா பேசியா பேசியான்னு. உடனே அதுக்கப்புறம் சொல்கிறாரு, அஞ்சு நிமிஷம் நான் பேசாமல் இருந்ததுக்கு இவ்வளோ கோவம் வருது, ஒருத்தன் வந்து நமக்கு முதலமைச்சராக இருக்கான், பேசவே மாட்டேங்கிறான், அவனுக்கு வந்து நீங்கள் எல்லாம் ஏதாவது கேட்குறீங்களா, ஓட்டை போட்டு விட்டுறீங்க அப்படின்னு சொல்லி எண்பத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சோன்னே பேசுனாப்புல. இது வந்து கலைஞருடைய பார்வைக்கு போட்டு, என் நண்பரை வந்து இப்படி சொல்றியா, இது மாதிரி நான் சொல்லக்கூடாது, ஒருத்தர் உடல்நல குறை குறைபாடாக இருக்கார், இப்போ அவரால் முடியலைங்கிறனால அமைதியாக இருக்கார், அவரை போய் நீ பேசிட்டேன்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கி விட்டார்.
ம்
தீ ஆ தீப்பொறி ஆறுமுகம் கட்சியை விட்டு நீக்கி விட்டார்.
முடியல, இதெல்லாம் மட்டும் பண்ண முடியுதா
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் எம்ஜிஆர் இருந்தது. நான் சொல்கிறேன் ஒரு வரலாறு எம்ஜிஆர்.
இருந்தார்.
ஆனால் ஆலோசனை பண்ணாங்க எம்ஜிஆர் என்கிட்ட வந்து அரசியல் ஆலோசனை பண்ணாரு.
இல்லை, இந்த அம்மா சி டெக்கு வித்துட்டு இருந்துச்சு, கேசட் வித்துட்டு இருந்துச்சு.
கேசட்டு. ம்
இந்த அம்மாட்ட ஜெயலலிதா பேசுச்சுங்கிறது எனக்கு புது. ஜெயலலிதா இயல்பாவே வந்து உலகப்பட ஆர்வலர், ஆங்கில புத்தக ஆர்வலர்.
ம் ம்
அவங்க இவங்க கிட்ட கேசட்டு வாங்குறாங்க, புழங்குறாங்க, பேசுறாங்க. அதையெல்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவர்களுக்கு அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகள் இணைந்து பயணிச்சிருக்காங்க.
ம்
குட்டிமா அந்த லெவலுக்கு, குட்டி பையா லெவலுக்கு அது போயிருது.
ம் குட்டி பையா,
அதை புரிஞ்சுக்க முடியுது.
ம்
நடுவுல எதற்காக எம்ஜிஆரை இழுத்து விட்டு, எம்ஜிஆரும் என்கிட்ட எனக்கு நண்பர் தான், ஃப்ரெண்டு தான், பாய் பெஸ்டி தாங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் எதற்கு சொல்லணும்?
ம் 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 ம்
எம்ஜிஆருடைய தீவிர ஆதரவாளர்களை இதை கேட்டால் என்னம்பாங்க? ஆரம்பி எல்லாம் நல்ல வேளை செத்து போயிட்டாரு மனுஷன்.
அதான் இன்னைக்கு இருக்க admk எடப்பாடிக்கு இது போதும் அப்படின்னு அந்த முடிவு பண்ணியிருக்கேன். நல்ல இல்லை.
புரட்சி தாய் எம்ஜிஆரை மட்டும் விட்டுருமா?
அதான் ம் தயவுசெய்து
அவர் என்ன பண்ணுவாரு? இப்ப நமக்கே கூட திமுக ஆதரவாளர்களுக்கு ஜெயலலிதாவை பற்றி இது மாதிரியான கதைகளை சொல்லுச்சுன்னா ம் ஆ அதுக்கெல்லாம் நம்ம ஆளு கோவப்பட மாட்டாங்க.
அவங்களே சொல்லுச்சு, அப்பா அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா, அலுவலகத்துக்கு போகலாமாக்கா, கோவப்படல.
இங் இது என்ன எம்ஜிஆர் எடுத்தா எம்ஜிஆர் இவர் பெரிய பாம்பாரு.
ஆமாம்
திமுக காரர்களுக்கும் பழைய திமுக காரர்களுக்கும் அவர் கழகத்துடைய பொருளாளர், என்ன இருந்தாலும் அவரும் ஒரு திராவிடியன் ஐக்கானா பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த அம்மா எதுக்கு சம்பந்தம் இல்லாம அவரை இழுத்து கொண்டு வந்து அவர் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்தோன்னா என்கிட்ட கூட பல அரசியல் விஷயங்களை எல்லாம் பேசிட்டு இருக்காரு, அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுங்கிற மாதிரி டயலாக்லாம் எதுக்கு விடுதுன்னு தெரியல.
ம் ம்
வேற என்ன சொல்லியிருக்கு?
ஏகப்பட்டது சொல்லியிருக்கு. குறிப்பாக கொடநாடு வழக்கில் வந்து தமிழ்நாடு அரசு தான் வந்து
ம் சட்டுன்னு நடத்தி முடிக்க வேணாமா? என்னத்த உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? என் கேஸ் எல்லாம் எப்படி BJP கூப்பிட்டு விட்டு போடலன்னு அனுப்பி விட்டான், அது மாதிரி நீ edapadi அனுப்ப வேணாமா அப்படின்னு கேக்குது.
சீக்கிரம் அப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்னென்னா, அந்த அம்மா கொடநாடுல வந்து ஜெயலலிதாவோட இருந்தது. அங்கே என்னென்ன இருந்துச்சு, என்னென்ன பொருட்கள் இருந்தது, காணாமல் போணுச்சுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும்.
தெரியும்.
வெளிப்படையாக வெளியில் சொல்ல வேண்டியதானே.
ம்
இவ்வளோ போச்சு, அமௌண்ட் இவ்வளோ போச்சு, இவ்வளோ வைரங்களை காணாம், இவ்வளோ பத்திரங்களை காணாம், குறிப்பாக ஓபிஎஸ் உடைய வீடியோவை காணாம்.
ஏமா கேஸ் நடந்துட்டு இருக்கிறது உங்ககிட்ட இருந்த பொருள் போனதுக்கு இல்ல, அதை எடுக்க போறப்ப நாலு பத்து கொலையை பண்ணி வச்சிருக்கானுங்கம்மா, கொலை கேஸ் நடந்துட்டு இருக்குது.
அதான் மேட்ரு. ம்
இப்ப இது என்ன சொல்லுதுன்னா, ஏன் பங்களா, ஏன் நான் ஆளாக்கி விட்ட edapadi போனாப்ல திருடுனாப்ல, நானே சிவனேன்னு இருக்கேன், நீங்க என்னடா கேஸ் போடுறீங்கன்னு தான் நம்ம கேக்குது.
ம் ம்
கேஸ் அதுக்கு போடல, இதை எடுக்கிற சாக்குல எங்கேயோ பொழப்பு தேடி வந்த வடநாட்டு நேபாள்காரனை எல்லாம் கொன்னு போட்டு வச்சிருக்கியே, அதுக்கு தானே கேஸ் நடக்குது.
ம் அதான் இல்லை, நியாயமாக இந்த அம்மா கேட்க வேண்டியது என்னென்னா, தமிழ்நாடு சிபிசிஐடி கேட்கக்கூடிய தகவலை வந்து ட்ராய் தரலை இப்போ வரைக்கும்.
ம்
அதையும் மீறி தான் விசாரணை நடந்துட்டு இருக்கு. கோரிக்கை வைக்கணும்னா modi க்கு தான் கோரிக்கை வைக்கணும்.
ம்
சீக்கிரம் கொடுங்க ஐயா, edapadi பிடிச்சி உள்ளே போடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது கேட்கலாம்ல.
அதிமுகவுடைய இணைப்பு பிரிப்பு பத்தியெல்லாம் பேசுவதற்கு மற்றவர்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு edapadi சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அவர் சொன்னா நான் பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்டுருச்சுங்க. அவன் சொல்லுவான் நான் பொத்திக்கிட்டு இருக்கணுமா?
இல்லை, edapadi எப்படி இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு தெரியும்ல. அந்த வீட்டு வாசலுக்கு போய் நிற்கிறதுக்கு edapadi எவ்வளோ தவம் இருந்தாலும் தெரியும்ல. அதனால சொல்லதான் செய்வாங்க.
என்னவோ அந்த அம்மாவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலாவது ஒரு நல்லது நடக்கட்டும், எம்ஜிஆர் ஆன்மா சாந்தி அடையட்டும்.
ம்
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.